ராஜா மிராஸ்தார் அஹ், மருத்துவமனையுடைய லேபர் அந்த பிளாக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமில் ஏசி ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. ஷார்ட் சர்க்கியூட் ஆகிட்டு அந்த ஏசி கீழே விழுந்திருக்கு. கீழே இருந்த அந்த பெட்டு வந்து ஃபயர் ஆயிருக்கு. ஆஹ் அந்த ஃப்ளோரில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நபர்கள் இருந்திருக்காங்க. எல்லாருமே சேஃபாக இவாக்குவேட் பண்ணியாச்சு. ஸ்மோக் மட்டும் பரவி இருக்கு. ஸோ ஸ்மோக் பரவினதுக்கு ஃபயர் டெண்டர், எக்ஸாஸ்ட் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டு அந்த ஸ்மோக் பரவினதையுமே நம்ம இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். அந்த பிளாக்ல கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் பிரெக்னென்ட் தாய்மார்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தாங்க. அனைவருமே இவாக்குவேட் பண்ணி சேஃபாக இருக்கக்கூடிய ஆர்சிஹெச் டூ அப்படிங்கிற பிளாக்குக்கு நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ எந்த உயிர் சேதமோ எந்த காயமோ யாருக்குமே இல்லை. லிஃப்ட்டு, பாத்ரூம் எல்லாத்தையுமே நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். எங்கேயுமே யாருமே மாட்டி இல்லை. ஃபுல்லாக ஃபுல்லாகவே ஷிஃப்ட் ஆயாச்சு. அந்த முதல் ரெண்டு மாடி, ground floor and first floor. Labour வார்டுல, labour பிளாக்ல இருந்து இது வந்து ஆர்சிஹெச் டூன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாக்கு ஒரு இருபது அடி தள்ளி இருக்கு. இந்த பிளாக்குக்கு அந்த கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்த அனைத்து பேஷண்ட்டையும் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேரை நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபயர் ஆன அந்த ஃப்ளோர்ல இருபத்தி நாலு பேர் இருந்திருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிறவங்க கீழே இருந்தக்கூடிய அந்த ஃப்ளோர்ல இருந்து வந்திருக்காங்க.
மற்ற நோயாளிகள் பதட்டமா இருக்காங்க.
பதட்டமா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, அவங்க பதட்டப்பட வேண்டியதில்லை. எல்லாரையுமே நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம். எல்லா விதமான ப்ரிகாஷன்ஸையும் நம்ம வந்து எடுத்துட்டோம். பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே எல்லாருமே ஷிஃப்ட் பண்ணிட்டு டாக்டர்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபயர் டெண்டர் வந்து பத்து நிமிடத்திற்குள்ள வந்து வந்தாச்சு. தண்ணியை வச்சு அணைச்சிட்டு வந்த புகையுமே புல் பண்ணுறதுக்கு அந்த எக்ஸாஸ்டை நம்ம வந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டோம். டாக்டர் டிஎம்சிஹெச்ல இருந்தும் மருத்துவ குழுவினரையும் வர சொல்லிட்டோம். ரெட் கிராஸுமே வந்தாச்சு. ஸோ எல்லா விதமான உதவிகளும் ஹூஎவர் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணவங்களுக்கு வந்து கிடைக்கும். உடல் ரீதியாவோ காயங்களோ உயிரிழப்போ எதுவுமே வந்து இல்லை. நன்றி.
இப்ப இப்ப தீ தீயை அணைச்சிட்டாங்க. இந்த புகைனால ரெண்டு மூணு பேருக்கு வந்து மூச்சடைப்பு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு.
ஆமா, நம்மளுடைய பணியாளர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க தான் டைரக்டா அங்கே இருந்த பீப்புள் இமீடியட்டா ரெண்டு பேஷண்ட்ஸோட சேர்த்து லைட்டா டிஸ்டிக்கா இருக்கு, அதாவது லைட் கொஞ்சம் அந்த மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்திருக்கு. அவங்கள தான் முதல்லவே நம்ம ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் இப்போ ஸ்டேபிளா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து டீன் அண்ட் ஆர்எம்ஓ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
யாரும் பதட்டம் அடையக்கூடாதுன்றதை இப்போ தகவல் சொல்கிறாங்க.
என்னங்க?
சொல்கிறத நீங்கள் தகவல் சொல்லிடுங்க.
இல்லைங்க, மொத்த பிளாக்லயுமே கிட்டத்தட்ட கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சேர்த்து சுமார் ஐம்பது பேர் இருந்திருக்காங்க.
எந்த விதமான இது இல்லைன்றதை வந்து முதல்ல வந்து கம்யூனிகேட் பண்ணால் தான் வந்து
எல்லாரையுமே எவாக்குவேட் பண்ணிட்டோம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை யாருக்குமே. மயக்கம்லாம் யாருமே அடையலை. எல்லா தாய்மாரும் வந்துட்டாங்க. பாத்ரூம்ல இருந்தவங்க, மற்றபடி வேற வேற எங்கேயாவது பிளாக் ஆயிருப்பவங்களும் நம்ம நினைக்கக்கூடிய அனைத்து இடத்தையுமே நம்ம செக் பண்ணியாச்சு.
எல்லா ரூமையும் ஒரு தடவை பார்த்து வந்துட்டோம். எல்லாத்தையும் பர்சனலாக செக் பண்ணிட்டோம்.
ஃபுல்லா செக் பண்ணிட்டோம்.
சார், சார் தீயணைப்புத்துறை சார்பில் உடனடியாக ஃபயர் அணைச்சிட்டீங்களா? எதுவும் சிரமம் இருந்துச்சா?
ஃபயர் அண்ட் ஃபயர் அண்ட் எல்லாமே வந்து அடைச்சிட்டாங்க. அது அதிக தீ விபத்து ஒன்றும் இல்லை. புகை இல்லாமல் இருக்கிறத பார்க்க ஸ்மோக்கு தான் அது அதிகமாக இருக்குது.
ஸ்மோக்கு தான் வந்து அதிகமா வந்திருக்கு.
அதை எக்ஸாஸ்ட் பண்ணி எடுத்துட்டாங்க.
அதையும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.